நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான தெளிவான விளக்கத்தை வந்து சொல்ல போகிறேன். முடிஞ்சால் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தெளிவான ஒரு விளக்கத்தை வந்து சொல்ல போகிறேன். இது இதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? எப்படி வேணாலும் சூழ்நிலை அப்படி இப்படி மாறி போனாலும் இறுதியில் நியாயம் அப்படின்னு சொல்லி ஜெயிச்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா, நியமன தேர்வு நடைபெறுமா நடைபெறாதா அப்படின்னு பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக தேர்வு நடைபெறும். எப்போ நடைபெறும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, 2033இல் அதற்கு மேற்கொண்டு நடைபெறும். தேர்வு எதிர்பார்க்குறவங்களுக்கு தேர்வு நடைபெறும். எப்போ நியமன தேர்வு? 2033இல் நடைபெறும். 2032 அதுக்கப்புறம் நடைபெறும். என்ன இப்போ தான் வந்து 149 போட்டு செயல்படுத்த போகிறாங்க, செயல்படுத்த போகிறாங்க. 2013இல் பாஸ் பண்ணவங்க நீங்கள் என்ன தவறாக, நீங்கள் என்ன பிடுங்கின்னு இருந்தீங்க இப்படிலாம் கமெண்ட்டில் நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. 2018இல் ஜிஓ போட்டு அந்த 149 போட்டு 5 வருஷம் ஆகிப்போச்சு. 10 வருஷம் ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னா, நீங்கள் இந்த ஜிஓ போட்டு செயல்பட அந்த exam வைக்கிறதுக்கு exam இன்னமும் செயல்படுத்தப்படலை. ஆக தேர்வு எப்போ நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2033இல் அதை நோக்கி பயணிக்கும். அது வரைக்கும் ஆசிரியர் நியமனம் மேற்கொள்வாங்களா மேற்கொள்ள மாட்டாங்களா அப்படின்னா, இப்போதைக்கு மேற்கொண்டுருவாங்க. இருக்கிற வேக்கன்சியை இப்போ மேற்கொள்வாங்க. எப்படி? வெயிட்டேஜ் முறையை ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது பழைய வெயிட்டேஜ் முறையை அப்படியே ஃபாலோ பண்ண போகிறதில்ல. அதில் இருக்கிற குறைபாடுகளை நீக்கி மேற்கொள்வதற்கான சூழல் தான் உருவாகிக்கிட்டு இருக்கு. நான் சில நாட்களுக்கு முன்பே நான் வந்து வீடியோ பதிவிட்டிருந்தேன். இந்த கேஸ் அந்த கோர்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னே எந்த சூழல் நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சொல்லியிருந்தேன். அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட சக்ஸஸாக தான் போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நிறைய சில யூடியூப் சேனலில் கண்டிப்பாக நியமன தேர்வு நடைபெறும், 2013இல் 17இல் பாஸ் பண்ணவங்களே 80,000 பேர் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு எப்படி போட போகிறாங்க, அப்போ exam தான் வைக்க போகிறாங்க அதிக பேர் இருக்கிறதுனால அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. வாங்க வாங்க exam தான் வைக்க போகிறாங்கன்னு அரைக்கோவல் விடுத்துனுமே இருக்கிறாரு. வசூல் சும்மா செமையாக நடத்துவாருன்னு நினைக்கிறேன் இந்த யூடியூப் சேனல்காரர். யூடியூப் சேனல் மட்டும் இல்லை, அவர் ஒரு இன்ஸ்டியூட்காரரு அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்ல ட்ரெண்டிங்காக இப்போ அவர் வந்து அடிக்கடி வராரு. நிறையா கூகுள் மீட்டிங்லாம் போட்டு சும்மா செம்மையாக பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். வாய்ப்பில்லை ராஜா, நியமன தேர்வு இப்போதைக்கு வைக்க வாய்ப்பே கிடையாது. 100% வாய்ப்பு கிடையாது. 2013க்கு 17க்கு அதிக பேர் இருக்கிறாங்களா, எப்படி போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாப் மார்க் யார் இருக்கிறாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணி இருக்கிற வேக்கன்சியை ஃபில் பண்ணிட்டு ஒரு ரெக்ரூட்மெண்ட் பண்ணிட்டு அடுத்த 10 வருஷத்துக்கு போஸ்டிங் போடுறதுங்கிறது ஒரு கனவாகவே தான் போய்கிட்டு இருக்கும். சரிங்களா? டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டுன்றது அடுத்து இந்த முறை நியமனம் பண்ணிட்டா மீண்டும் எத்தனை வருஷம் ஆகும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த பயத்து காரணமாக தான் நியமன தேர்வு வைங்க வைங்கன்னு நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கால தாமதம் அப்படிங்கிறது இந்த 2013க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. கால தாமதமானதே அவங்க வெற்றிக்கான சூழலை உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இவ்வளோ காலம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் நியாயத்தை வந்து சொல்ல போகுது, சொல்லுது. எவ்வளோ நாட்கள் கடந்து விட்டோம் அப்படிங்கிறது தான். காலம் கடந்ததே வந்து ஒரு மிகப்பெரிய அநீதி அப்படிங்கிறது தான் நியாயமாக முன்னே நிற்கிது. சரிங்களா? நல்லதே நடக்கும். அதாவது விழிப்புணர்வாக சொல்லிக்கிறேன், கோச்சிங் சென்டரில் போய் பணத்தை கொடுத்து போட்டு இப்போதைக்கு எந்த அறிவிப்பும் வர்றதுக்கு முன்னாடி காசை இழந்து 5, 10 அங்கங்கே கூலி வேலைக்கு போய் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறவன் தான் போவான், போய் ஏமாறுவான். அதனால் அந்த மாதிரி ஏமாந்துட்டு யாரும் பண்ணிக்காதீங்க. உங்கள் நம்பிக்கைக்கு நீங்கள் வீட்டில் இருந்தே கூட படிங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்துக்குங்க. நன்றி.